arjunan மற்றும் சுபத்திராவின் மகன் அபிமன்யு. சுபத்திரா கர்ப்பமாக இருக்கும்போது 5 பாண்டவர்களின் சகோதரரான arjunan சக்கரவியூக போரிற்கான நுட்பத்தினை சுபத்திராவிடம் விளக்கிக் கொண்டிருந்தார். ஆயுதம் ஏந்திய படை வீரர்களால் அமைக்கப்பெற்ற சக்கர வியூகத்தை உடைத்து எதிரிகளை பொறிக்குள் சிக்க வைப்பது எப்படி என்று arjunan சுபத்திராவிடம் விபரித்தார். அபிமன்யு சுபத்திராவின் கருவில் இருந்த அதை கேட்டுக்கொண்டிருந்தார். arjunan சக்கர வியூகத்தில் இருந்து வெளியில் வரும் சூட்சுமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் வேளையில் சுபத்திரா உறங்கிவிட்டார். இதன் விளைவாக அபிமன்யு சக்கர வியூகத்தில் நுழைவதை மட்டும் அறிந்து கொண்டார். மகாபாரத குருட்சேத்திர போரில் அபிமன்யு மாபெரும் சக்கரவியூக போரை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அபிமன்யு சக்கரவியூக போருக்குள் நுழைந்து எதிரிகளை வென்றார். ஆனால் அவருக்கு வெளியில் வரும் சூட்சுமம் தெரியவில்லை. அபிமன்யு ஒரு தேர் சக்கரத்தை எடுத்து நிராயுதபாணியாக போரிட்டார். எளிதில் மனம் தளராமல் எதிரிகளுடன் போரிட்டார். சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் உறுதியுடன் இருக்க அபிமன்யுவின் கதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. பயணம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நாம் அதை கைவிடக்கூடாது.